காதை கழுத்தான் கருணா அன்னபூர்ணா அன்னலட்சுமி அரிச்சம்பா மல்லிகை சம்பா கத்தி சம்பா வாழைப்பூ சம்பா சிறுமணி சம்பா கம்பல் சம்பா டெல்டா சம்பா குஞ்சுமன் சம்பா போரை சம்பா புல்லகு சம்பா கத்தி சம்பா காலானம் காணல் விஜயராமன் ஐயா அவர்கள் மீட்டெடுத்த பாரம்பரிய பெயர்களை கூறப்போகிறேன். துளசி துளசி துளசிவாசம், சிங்கினிக்கால், பொம்மி, ஒட்டரம், சின்ன, சேலம் சென்னா, தங்க சம்பா, வாகை, காட்டியானம், கந்தசாலா, பூங்கால், ராஜவண்ணார், கவுனி, அத்துகவனி, சொன்ன மசூதி, நீரு சம்பா, வாழஞ்சம்பா, இடிப்பைப்பூ சம்பா, பால்குலவாழை, ஆத்தூர் கிச்சடி, குண்டுக்கால், குள்ளக்கால், குள்ளியடிச்சான், தேங்காய்ப்பூ சம்பா, கைவேல் சம்பா, மிளகு சம்பா, கல்லுண்டை, கரும்புருவை, முத்தின சன்னம், திருப்பதி சார், செம்பிலி பிரியன், கருவாச்சி, மைசூர் மல்லி, தூய மல்லி, அத்தசாலி, பொன்னி, வாசுமதி, ராஜமதி, மரத்தொண்டி, நவரா, கதிரன் சம்பா, மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, கிச்சடி சம்பா, கொத்தமல்லி சம்பா, காப்பு சம்பா, களியன் சம்பா, சிவ சம்பா, அடுக்கு நெல், பச்சை பெருமாள், கோலக்குருவை, கம்பங்கால், முருகன்கார், தீக்கார், மஞ்சள் பொன்னி, காட்டு பொன்னி, சின்ன பொன்னி, அன்னமலகி, யானை கொம்மன், ராஜகரிமா, விஷ்ணு போகம், கந்தசாலி, மதுவழங்கி, வைகுண்டா, ஓட்டரையான், காதை கழுத்தான் கருணா, அன்னபூர்ணா, அன்னலட்சுமி, அரிச்சம்பா, மல்லிகை சம்பா, கத்தி சம்பா, வாழைப்பூ சம்பா, சிறுமணி சம்பா, கம்பல் சம்பா, டெல்டா சம்பா, குஞ்சுமன் சம்பா, போரை சம்பா, புல்லகு சம்பா, கத்தி சம்பா, காலானம் காணல், பொலிநெல், மரநெல், செந்நெல், சிங்கார், சூப்புக்கார், சண்டிக்கார், சாரப்பள்ளி, ரசக்கரம், பிசினி, மதிமுனி, வாளான், வெள்ளைக்குறவாழை, பனங்காட்டு குறவாழை, கூம்பாழை, குந்தாவி, கல்சாலி, குறவாளி, அனுரும் சன்னம், சித்த சன்னா, அத்துரங்கோதை, நம்மாழ்வத்து, பெருங்கார், கத்தக்கா, ராம்சாரி, ஒதுக்குச்செடி, திருவேணி, நீர்மணி, காடை சம்பா, கோவில் சம்பா, கொச்சின் சம்பா, சுருங்குதுவை, அருவாங்குதுவை, பொன்னெரியன், மச்சகாந்த, குங்கும்சாலி, கற்பூரக்கேரி, லூசி, ராட்கரணி, செவ்வாழை, மணிபோ, காலாபாத், பகுதுபி, பொன்னுருபி, பர்மா பிளாக், கண்ணதி, கோதாவரி, வாகப்பட்டி, மட்டைக்கா, மங்கள் சம்பா, பொட்டி சம்பா, மின்னல் சம்பா, பொய்கை சம்பா, பெங்களூர் சம்பா, செல்ல சம்பா, தேவன் சம்பா, பட்டன், பிள்ளை கூத்தன், துறைவாணன், கரிமலையான், யானை கோதான், குதிரைவான், சங்கரவண்ணன், வளர்ப்பு கொண்டான், பள்ளி கொண்டான், பண்ணாடி காத்தான், குத்தாடி, குலவாழை, கொடிவெள்ளை, முத்துவெள்ளை, மூங்கில், சந்திரம், கச்சேப்பி, கச்சேப்பி, எம்ஜிஆர், சாவித்தி, ஊசி சம்பா, பவர் சம்பா, பெருவெள்ளம், ஹாட், முள்ளுப்பாரா, இலாரை, பொற்காலி, புத்தன்வாடி, பாலாஜி, தவளக்கண்ணன். நன்றி, வணக்கம்.
குழந்தை நம்ம சாப்பிடக்கூடிய பாரம்பரிய அரிசி வகைகள் என்ன அப்படிங்கிறத நூற்றி எழுபது வகைகளையும் மிக நேர்த்தியாக இந்த மேடையில் கடகடன்னு ஒப்பிச்சாங்க.